ஓய் கருப்பு ராணி, உனக்கு தூக்கம் வருதுல்ல? உனக்கு தூக்கம் வருதுல்ல? தூங்க வேண்டியதானே? ம். அப்புறம் ஏன் தூக்கம் வந்தால் கூட கத்துவியா? ம். தூக்கத்தில் கூட யார் கூடயா சண்டை போட்டே இருக்கணும், அப்படி தானே? சரி, பேசாமல் உனக்கு ஒரு மிஷின் வாங்கிடலாம், ரோபோட் வாங்கிடலாம், ஓகேவா? இப்படியே பொழுதன்னைக்கு ஆட்டி விட்டுட்டே இருக்கிறதுக்கு ஓகேவா? சரி, ஓகே, வாங்கிடலாமா? இப்போ தூக்கம் வந்தால் ஒழுங்காக தூங்க வேண்டியது தானே? ஏய், தூக்கம் வந்தால் தூங்கணும்ல, அப்புறம் என்ன? ஆ, ஏய் கருப்பு ராணி. ம். ராணி கருவாட்டு ராணி, கருப்பு ராணி கருவாட்டு ராணி.